கிருஷ்ணகிரி. சாமி யாரும் இல்லை சாமி.
ஆத்தூர்.
ஆத்தூர் வாங்க. எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை தான்.
எல்லாம் ஆத்தூரா? தொட்டு கும்பிடுங்க.
ஏன் ஒரு குடும்பமாக தனித்தனியா?
விளக்கத்தை சொல்லியா? சரி, இதில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும், அவங்க வேணால் நிற்கலாம்.
கணவன் மனைவி யார் பிரிஞ்சிருக்கீங்க? சாமி யாரும் இல்லை சாமி.
கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும். மோகனூர்
ஆ மோகனூர் யார் இருக்கீங்க? மோகனூர் சாமி யாரும் சாமி யாரும் இல்லை சாமி.
கருப்பசாமி ஒன்று, கருப்பசாமி ரெண்டு. மோகனூருக்கும் நாமக்கலுக்கும் சென்டராக இருக்கிறாங்கப்பா.
மோகனூருக்கு நாமக்கலுக்கு சென்டராக இருக்கிறீங்க யாராவது?
அவங்க வந்து இன்னைக்கு அல்லா கும்பிட்றீங்களா இருக்கணும்பா. என்ன ஊர்?
அம்மாப்பேட்டை அம்மாப்பேட்டை.
ஆ, நான் வந்து நாமக்கல்லுக்கும் மோகனூருக்கும் சென்டராக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
வாங்க.
சரி. ம், ராசிபுரம்பா.
ஆ ராசிபுரம்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருந்தேன், வந்திருக்கணுமாப்பா. அதுக்குள்ளே கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணி விட்ருப்பாங்களே.
ஆமாம் சார்.
ஏன்னா வரேன்ட்டு வரலையா?
ஆ வரல சார்.
ம், அதுக்குள்ளே குறுக்க கொஞ்சம் சால்வு ஓட்டி விட்டாங்களே.
வரலைங்க சாமி. தெரிலைங்க சார்.
ம், பஞ்சாயத்துக்காரங்களே நம்பாத, ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு குறுக்கு சாலை ஓட்டி விட்டுக்கிட்டு உன்னை பொழைக்கிறதுக்கு இல்லாத பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் கருப்பசாமி அவனுங்களுக்கும் நான் ஒரு கூடி சீக்கிரம் ஒரு தொந்தரவு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
ஃபுல்லாக வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு அவன் எப்படி அவனோட இருக்கணும் அப்படின்ட்டு இன்றைக்கி பஞ்சாயத்துக்கு கூட வரவனுங்களும் எல்லாம் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் கருப்பசாமி இன்னைக்கு தாயார் அப்படின்னு பார்த்தாலும் போடா எந்த கோயிலுக்கு போய் என்னடா பிரயோஜனம்?
ம்.
ம், என்ன சொன்னாங்க?
ஆமாங்க. அப்படி எதுவும் சொல்லல.
ம்,
இருக்க இருக்க பிரச்சனை அதிகமாகிட்டு வருதுன்னாங்க.
அதனால் கருப்பசாமி நீ போயிட்டு வா, எதை நீ அவர்கிட்ட உன் குறைய சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லி தாயும் சொல்லிக்கணும்.
ம். ஆமாம்.
இருந்தாலும் கருப்பசாமி அங்கே மணிங்கிறது யாருப்பா?
என் மாமியார் தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
அதுதான் சொல்கிறேன். அதுவும் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்குது.
அது இப்போ இருந்து இல்லைங்க சாமி, அஞ்சு வருஷமாகவே அப்படி தான் சாமி.
அதை நம்ம தொந்தரவு கொடுத்துட்டு வாழ்கிற பிள்ளைய கெடுத்துக்கிட்டே இருக்குதப்பா.
ஆமாம்
அதுதான் கெடுத்துக்கிட்டே நம்ம மன உடைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி நான் கூடி சீக்கிரம் கொண்டு வந்து ஒப்படைச்சிடறேன்பா.
சரி
கொஞ்சம் எல்லாம் சொல்லி கொடுத்து கெடுத்துட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய தரப்பு பக்கமும் சரியான ஆள் இல்லை. நியாயம் பேச உன்னுடைய தரப்பு பக்கம் சரியான ஆள் இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்குன்னு நியாயத்துக்கு நான் ஒரு ஆளை அனுப்பிச்சி விட்றேன்பா.
சரி
ஆளை அனுப்பிச்சி விட்டு உனக்கு சாதகமாக நான் அமைச்சு கொடுத்து ஒன்றுபடுத்தி வச்சிடறேன்பா.
சரி.
வேற என்னப்பா கேட்குற?
ஓ, தொழில் தான் சார்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் மந்தமாக இருக்குது.
ஆமாம்
இன்றைக்கி பார்த்தாலும் இன்றைக்கி தொழில் அப்படின்னாலும் இன்றைக்கி ஒரு ரெண்டு மாதம் ஆகும்பா. இன்றைக்கெல்லாம் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் இதில் இருக்குது.
சரி.
அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்குள்ளே நல்லபடியாக தொழிலையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
பெயிண்டிங் ஒர்க் ஒன்று போட்டிருக்கேன் சாமி. இன்னைக்கு கூட ஒன்று கேட்டிருக்காங்க, அது வருமாங்க சாமி?
விளக்கத்தை சொல்லியா? சரி, கிடைக்கும்பா. தாமதம் ஆகுதுங்குது, தாமதமாக கிடைக்கும்.
சரி
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு மீட்டு கொடுத்துட்றேன். நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துறேன். கணவன் மனைவியை ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்து இந்த மாளிகை பாரு கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு உறுதுணையாக இருந்து காக்கிறேன்பா.
சாமி. டிராக்டர் வந்து சேலுக்கு சொல்லியிருக்கு, ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க சார்.
ம் சரி. அதே மாதிரி கருப்பசாமி என்ன ரேட்டுக்கு எதிர்பார்க்குற?
ஏழரை லட்சம் போகும்னாங்க சாமி.
ஏழரை லட்சம் போகும் நாங்கள். இருந்தாலும் கருப்பசாமி ஒரு ஐம்பதனாயிரம் சேர்த்து எட்டுக்கா முடிச்சு கொடுத்துட்டா?
ஆ சரிங்க.
ஆ அதே மாதிரி கருப்பசாமி இன்னொரு தொண்ணூத்தாறு நாளில் முடிச்சு கொடுத்துறேன்.
ஆ
முடிச்சு கொடுத்துட்டா எனக்கு என்ன பண்ணுற?
அபிஷேகம் பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
அபிஷேகம் பண்ணிடுறியா? சத்தியம் பண்ணு.
சத்தியங்க
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு தொண்ணூத்தாறு நாளில் முடிச்சு கொடுத்துறேன்பா.
சரி.
இது சத்தியம். இந்த இந்த கனியை கொண்டு போய் அந்த வண்டியில் வச்சிரு. இந்த இது நீ எங்கே இருந்தாலும் அதை அதை வச்சிரு.
வண் வண்டி காட்டில் இருக்குது சாமி. சரிங்க சார்.
இதை உன் கட்டுமனைக்கு வச்சுக்கப்பா.
சரிங்க. வீட்டிலே கூட வச்சுக்கலாமாங்க சார்?
நீ அதை வண்டியில் ஒன்று வச்சுக்க, உன் கட்டுமனைக்கு வீட்டுக்கு ஒன்று வச்சுக்க.
ஓகே சாமி. வண்டி வந்து காட்டு தோட்டத்தில் இருக்குது, துறையூர் தோட்டம்.
நீ போகிறப்ப வச்சுக்கப்பா.
சரிங்க
சரி.
சந்திரசேகர்.
ஓம்பலூர்
ஆ, ஓமலூர் இருக்கிறீங்களா? ஓமலூர், ஓமலூர் இருக்கீங்களா?
ஓம்பலூர் கருப்பசாமி ஒன்று, கருப்பசாமி ரெண்டு, கருப்பசாமி மூணு.
ஆமாம், யாரும் இல்லை சாமி.
சரி, செவ்வாப்பேட்டை.
ஆ செவ்வாப்பேட்டை இருந்தால் வாங்க. செவ்வாப்பேட்டை வாங்க.
செவ்வாப்பேட்டையா? தொட்டு கும்பிடுதாயே. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் இன்னைக்கு கணவன் மனைவி பிரிஞ்சிருந்துருக்கும். இருந்தாலும் கருப்பசாமி என்னோட பேச்சும் கேட்கல. இன்னைக்கு அவருக்கு என்ன புத்தி தோண்டுதோ அந்த மாதிரி அவர் நடந்துகிட்டு இருக்கிறாரு. அதனால் கருப்பசாமி எது இங்கே வந்துட்டு போவோம், ஒரு மன நிம்மதியாக இருக்குது. அதனால் கருப்பசாமி உன்னை நம்பி வந்திருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக கணவன் மனைவிக்குள்ளே சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நீயும் தேவையில்லாத ஏதோ ஒன்று ஏசிட்டுல இருக்கிற ஏதாயே ஆ நீ ஏசுறிய கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறிய.
இல்லைங்க.
அதனால் அடே அப்பா என்னை ஆளை விட்டா சேர்றா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற. அப்படி இருந்தாலும் கருப்பசாமி கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சுருந்தாயே. இன்றைக்கி தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் மந்தம், தேவையில்லாத ஒரு கெட்ட பேரும் வர்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு எந்த ஒரு பங்கு சொல்லும் வராத. இந்த மாலை வர கருப்பசாமி உத்தரவிட்டு என்னை கூப்பிட்ட குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உறுதுணையாக இருந்து உன்னை பாதுகாப்பாக காக்கிறந்தாயே. நீ எந்த ஒரு பங்கு சொல்லும் வரும்னு பயந்துக்கிட்டு நீ நினைக்காத, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். யார் உன்னை ஏசினாலும் இந்த கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னை நீதிக்கு நேர்மையாக உன்னை நான் காக்கிறேன் தாயே.
இன்னைக்கு வரேன்ருக்காங்க பேசுகிறதுக்கு. ம்.
நான் ஒன்றுபடுத்தி வச்சிட்றேன். நீயும் இன்னும் கொஞ்சம் நாவடங்கி இருக்கணும் தாயே. நீயும் ஏதோ ஒன்று உன் கட்டுமனைக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே இருக்கிறத வெளியே சொல்லக்கூடாது. நீ சொல்லிட்டு தான் இருக்கிற ஏதோ ஒன்றுனாலும் ஏன் சொல்கிற? உன் குடும்பத்து விஷயத்தை ஏதாயே சொல்கிற? நீ உன் கட்டுமனைக்குள்ளே நிறுத்திக்கோ, எந்த ஒரு பாதிப்பில் இந்த கருப்பசாமி உன்னை காக்கிறந்தாயே. சரி, நெத்தி மேடு
ஆ நெத்திமேடு யாருங்க வாங்க.
கருப்பசாமி ஒன்று,
நெத்திமேடு நெத்திமேடு வாங்க.
கருப்பசாமி ரெண்டு,
யாரும்
கருப்பசாமி மூணு. துறையூர்.
ஆ துறையூர் யாரும் இருக்கிறீங்க? துறையூர் யாரும் இல்லைங்க.
துறையூர்ப்பா.
ஆ துறையூர் யாராவது இருக்கீங்களா? துறையூர்.
சரி. ம் பொண்ணுமாப்பேட்டைப்பா.
ஆ குணமாப்பேட்டை வாங்க.
பொன்னம்மாப்பேட்டையப்பா, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு அந்த கட்டுமனையில் இருக்கலாமா செத்து போயிடலாமாங்கிற சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி யார் தாயே இறந்து போனது?
எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க.
இன்னைக்கு இறந்தோம் கருப்பசாமி அந்த கட்டுமனையில் இன்னைக்கு அவங்க ஒரு தெய்வமாக இருக்கிறாங்களே. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு கடன் பிரச்சனையை நம்ம தலை விரிச்சிட்டு ஆடிட்டு இருக்குது.
இல்லை சாமி, அப்படி இல்லை இல்லை சாமி. என் மக்களை காப்பாற்றணும், என் பையன்.
கடன் இருக்குதாப்பா?
இல்லை சாமி,
கடனே இல்லையா?
கடன் இருக்கு சாமி, இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு இல்லை சார். என் ப
அந்த அளவுக்கு அதை கேட்க மாட்டேன் நம்மகிட்ட. அப்படிங்கிறப்ப கருப்பசாமி உன்னுடைய மக்களுக்கு நல்ல தொழிலை கொடுத்துறேன்பா, நல்ல வருமானத்துக்கு வழிவகுத்து கொடுத்துறேன். இருந்தாலும் கருப்பசாமி தேவையில்லாத இன்னைக்கு ஸ்டேஷன் பிரச்சனை வந்திருக்குதே, தொட்டு கும்பிடு.
ஆமாம் சாமி,
நீ இனிமேட்டு கடன் பிரித்து கொடு, என் கடனை முடிச்சு கொடுன்னு கேட்கக்கூடாது.
கேட்பேன் சாமி. என் பையன்.
ஏயா அப்போ நான் சொன்னதுக்கு நீ இல்லைங்கிறியா? ஆ? அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு தேவையில்லாத நீங்கள் ஒரு பங்க சொல்லுக்கும் ஆளாகி இருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பிள்ளைங்களை பெற்றோம் மன நிம்மதி இல்லை, இருக்கலாமா அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போகலாமாங்கிற சூழ்நிலையும் இருக்குது.
ஆமாம்,
இருந்தாலும் கருப்பசாமி ரெண்டு மணி யாருக்குப்பா
ரெண்டு மனைவிலாம் இல்லை சாமி. இல்லை சாமி, ரெண்டு மனைவி இல்லை சாமி.
இருக்கிறாங்களே, உன் கட்டுமனையிலே இருக்குது.
ரெண்டு மனைவி அவங்க அப்பாவுக்கு தான் சாமி தெரியும்.
அதைத்தான் சொல்கிறேன். யார் பொண்ண
அவங்க அப்பாவுக்கு
நீ பொண்ணை கேட்டால் இல்லைங்கிறியா? இல்லவே இல்லைங்கிறியா? என்ன ஆ அப்பனு தான் சொல்கிறேன், அதை தான் கேட்டால் தெரியலங்கிறியா?
அவங்க அப்பாவுக்கு நான் இது வரைக்கும் எனக்கு தெரியாது சாமி இந்த ஊர் பற்றி.
ஆ வாக்கு கேட்கவே தெரியாதா?
தெரியும் சாமி.
அப்புறம் எப்படி இப்போ நான் கேட்டால் எது எல்லாம் கேட்ட குரலுக்கு ஆராய்ஞ்சு பார்த்துல சொல்லணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி ராவு போகலாம், இன்றைக்கி வாட்ச்மேன் வேலையும் இருந்தாலும் சரி, எது எந்த தொழிலாக இருந்தாலும் சரின்னு ராவு போகலாம். இன்றைக்கி ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யணும். என்ன தொழில்? டிரைவரா? டிரைவர் அப்படின்னு பார்த்து இன்றைக்கி பத்து ரூபா குடும்பத்தை கஷ்டத்துக்கு வீட்டில் ஒரு வாரம் படுத்து தூங்க கூட எனக்கு நேரம் இல்லை. அதே மாதிரி ராவு போகலும் கஷ்டப்படுறேன், தூக்கம் வந்தால் கூட தண்ணியை மூஞ்சிக்கு அடித்து ஊற்றிக்கிட்டு பத்து ரூபா தின்னும் திங்காதையும் குடு குடும்பத்தை கொண்டு போகணும்னு நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டு பத்து ரூபா கொண்டு வரேன். பிள்ளைங்க கஷ்ட நஷ்டத்தையும் நினச்சிக்கல.
ஆமாம்
அதே மாதிரி கருப்பசாமி தேவையில்லாத இன்றைக்கி ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு ரெண்டு சக்கர வாகனமும் வாங்கியிருக்கணுமே.
வாங்கி எல்லாம் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்றைக்கி நம்ம மன உடைச்சல் அதை போக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு மன உடைச்சலை போய் கொடுத்துறேன், அவனுங்களுக்கு நல்ல புத்தி கொடுத்துட்றேன், நல்ல தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். வேற என்ன கேட்குறீங்க?
சாமி, என் பையன் எங்கே இருக்கிறான்? இந்த அம்மாவே வேணான்ட்டு அவன் போயிட்டான். அவனுக்கு மை இருக்கு மருந்து இருக்குன்றாங்க. எனக்கு எதுவும் தெரியாது. எல்லாம் ஒன்றை தான் வார்த்தைக்கு வார்த்தை நான் கூப்பிடுறேன்.
விளக்கத்தை சொல்லியா?
என் பையன் எங்கே இருக்கிறான், என்கிட்ட வருவானா, எனக்கு அம்மா வேணுன்ட்டு.
சரி.
எனக்கு எதுவுமே தெரியாது.
அதே மாதிரி கருப்பசாமி
நான் பத்து வருஷமா ஒன்று நினைக்காத நேரம் இல்லை.
அவன் ஏற்காட்டில் இருக்கிறான். ஏற்காட்டில் யார் சொந்தக்காரர் இருக்கிறா?
எங்களுக்கெல்லாம் தெரியாது சாமி, யார் மூலியமா போடுறேன்ட்டு.
அவன் அங்கே தான் இருக்கிறான்.
என்கிட்ட வரணும் சாமி, எனக்கு
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு அவனை கொண்டு வந்து அவன்கிட்ட ஒப்படைச்சிட்றேன்.
ஒப்படை சாமி.
ஒப்படைச்சிட்டு எனக்கு என்ன பண்ணுவேன்? நீ கெடாயும் வெட்ட முடியாது, அன்னதானமும் உன்னால் பண்ண முடியாது, உனக்கு சக்தி இல்லை.
சாமி
இருந்தாலும் கருப்பசாமி கொண்டு வந்து உன் கையில் ஒப்படைச்சிட்றேன். எனக்கு பதினோரு மாலை போட்டுறியா?
நான் போடுறேன் சாமி. என் பையன் எங்கம்மா கையில் வந்து போடுறேன் சாமி.
சத்தியமணி. அதே மாதிரி
எத்தனை நாள் இல்லை சாமி என் பையன் என்கிட்ட வருவான்
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னிலிருந்து ஆறு மாதத்தில் உன் கட்டுமனை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்றேன்.
சாமி. ரொம்ப தூரம் என் மாவெல்லாம் செத்துருவேன் சாமி.
இது சத்தியம். நான் சொல்கிறது ஆறு மாதம், நாளைக்கு வரலாம், அடுத்த வாரம் வரலாம், இன்னும் பத்து நாள் கழிச்சு வரலாம்.
என் மாமா இல்லைன்னா நான் செத்துருவேன் சாமி. இந்த ஒரு பையன் சாமி, என் பையனுக்கு பாரு சாமி. நீ
அதை தான் நான் உத்தரவிட்டுட்டேன்ல. அப்புறம் நான் இன்னும் பத்து நாளுன்னு போட்டு நான் பொய்க்காரன் வருதா?
என் மாமா இல்லைன்னா நான் செத்துருவேன் சாமி.
அவனையும் நான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அவன் மனசில் பூந்து அவனுக்கும் ஒரு துன்பத்தை கொடுத்து நான் என் வீட்டுக்கு போய் தாய் தகப்பனை பார்க்கணுன்னு சொல்லி அவன் மனசுலேயும் பூந்து நான் ஆராயணுமில்ல, எனக்கு அவகாசம் வேணுமில்ல. நீ எடுத்த உடனே நாளைக்கே கூப்பிட்டோன்னா எப்படி? நான் தான் சொல்கிறேன், இன்னையிலேருந்து ஆறு மாதம் எப்போ வேணாலும் வரலாம். நான் கொண்டு வந்து கட்டுமனையில் சேர்த்து விட்றேன். சேர்த்து விட்ட உடனே என் கட்டுமனைக்கு வந்து பதினோரு மாலையை போட்டுடணும்.
வரேன் சாமி, வரேன் சாமி.
சரி. ஜங்ஷன் ஜங்ஷன்ப்பா. கருப்பசாமி ஒன்று, கருப்பசாமி ரெண்டு, கருப்பசாமி மூணு.